அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்களுடைய நோய் நொடிகள் எல்லாம் காணாமல் போக வேண்டுமா? அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இந்த துவாவை வாங்க கற்றுக்கலாம். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்யக்கூடிய கடமைகள் 5. அதில் சலாமுக்கு பதில் உரைப்பது, இரண்டாவதாக நோயாளியை நலம் விசாரிப்பது, மூன்றாவதாக ஜனாசாவை பின்தொடர்வது, நான்காவதாக நமக்கு யாராவது விருந்து கொடுத்தால் அந்த விருந்து அழைப்பை ஏற்றுக்கொள்வது, ஐந்தாவதாக ஒருவர் தும்பி அல்ஹம்துலில்லா என்று சொன்னால் நாம் யர்ஹமுக்குமுல்லா என்று பதிலுரைப்பது. இதெல்லாம் நமக்கு தெரியுங்க. ஆனால் நலம் விசாரிக்கக்கூடிய விஷயங்களிலே நோயாளிகளுக்கு நம்ம சென்று அவர்களுக்கு செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் துவாக்கள் நாம் முறையாக கற்றிருக்கின்றோமா என்றுதான் கேள்வி. நம்முடைய துவாக்கள் எப்படியெல்லாம் அல்லாஹ் அங்கீகரிப்பான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றிருந்த அடிப்படையில் நாம் அதை கடைபிடித்தால் நம்முடைய வாழ்க்கையில் எந்த நோய் நொடியும் இருக்காது. வாங்க துவாவை கற்றுக்கலாம். ஒரு நோயாளியை நம்ம விசாரிக்க சென்றால் இந்த துவாவை கண்டிப்பாக சொல்லணும். அல்லாஹும்மா ரப்பன் நாசி முதுஹிவில் பாசி இஷ்ஃபி அந்த ஷாஃபி லா ஷாஃபியா இல்லா அந்த ஷிஃபா அன் லா யுகாதிரு சகமா என்ற துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இதனுடைய அர்த்தம், இறைவா, மனிதர்களின் எஜமானே, துன்பத்தை நீக்குபவனே, நீ குணப்படுத்து, நீயே குணப்படுத்துபவன், உன்னை தவிர குணப்படுத்துபவன் யாருமில்லை, நோயை அறவே இல்லாமல் மீதம் வைக்காமல் முழுமையாக குணப்படுத்து என கூறினார்கள். பிறகு நோயாளியின் மீது கையை வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். பிஸ்மில்லாஹி பிஸ்மில்லாஹி என்று 3 முறை கூறிவிட்டு அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை கூறுகின்றார்கள். அவுது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வஹாசிரு என்ற துவாவை 7 முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அப்படி நாம் இந்த நபி வழியை பின்பற்றினால் அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய ஒரு அருளை தருவான், மிகப்பெரிய நமக்கு அல்லாஹ் ஷிஃபாவை தருவான். இதனுடைய பொருள் கூட ரொம்ப அழகாக இருக்கு பாருங்கள். நான் அஞ்சுகின்ற, நான் அடைந்திருக்கின்ற துன்பத்திலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். நாம் நோய்வாய்ப்பட்டாலும் பிறர் நோய்வாய்ப்பட்டாலும் அவருடைய நாம் பார்க்கும்போது இந்த துவாவை நாம் முறைப்படி செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்முடைய நோய் நொடிகள் எல்லாம் அல்லாஹ் காணாமல் அல்லாஹ் போக்கி விடுவான். அதே போன்று இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட துவா, நான் நோயுறும்போது அவனே எனக்கு அவன் ஷிஃபா தருகின்றான், அல்லாஹ் தான் எனக்கு நோய் நிவாரணம் தருகின்றான் என்ற உறுதியான நம்பிக்கையோடு ஒவ்வொரு முஸ்லீமும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை கேட்டால் அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனை அங்கீகரிப்பான். சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.